போட்டியிடும் பாஜக வேட்பாளர் ஏ.பி. முருகானந்தம் மேல் சட்டை அணியாமல் அரை நிர்வாண கோலத்தில் பெட்ஷீட் மற்றும் அதன் உற்பத்திக்கு தேவையான நூல்கண்டுடன் வந்து வேட்புமனு தாக்கல் செய்தார். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் துரைராஜ் வழங்க கேட்கலாம். வணக்கம் துரைராஜ், முழு விவரம்.
வணக்கம். இன்று பாராளுமன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் என்பது தமிழகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இதில் திருப்பூர் பாராளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் அதிமுக, கம்யூனிஸ்ட், பாஜக உள்ளிட்ட வேட்பாளர்கள் இன்று வேட்புமனு தாக்கல் செய்தனர். இதில் பாஜக வேட்பாளராக களமிறங்கி இருக்கக்கூடிய ஏ.பி. முருகானந்தம் அதாவது தனது மேல் சட்டை அணியாமலும் நூல்கண்டை கையில் வைத்தபடியும் பெட்ஷீட் துணியை தனது சட்டத்தில் ஏந்தியபடியும் சீர்வரிசையாக கொண்டு வந்து தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இது குறித்து அவரிடம் கேட்டபோது அவர் தற்போது சிட்டிங் எம்பியாக இருக்கக்கூடிய சிபிஐ கட்சியினுடைய எம்பி சுப்ராயன் கடந்த முறை வெற்றி பெற்று பாராளுமன்றத்தில் திருப்பூர் தொழில் மற்றும் பவானி பெட்ஷீட் உற்பத்திக்கு தேவையான எந்த ஒரு குரலையும் அவர் உற்பத்திக்கு தேவையான எந்த தேவைகளையும் பாராளுமன்றத்தில் தனது குரலாக ஒலிக்கவில்லை. எனவே அதை கண்டிக்கும் வகையாக இந்த நூல்கண்டை கையில் ஏந்தியும் வெறும் மேல் சட்டை அணியாமலும் இந்த வேட்புமனுவை தாக்கல் செய்ய வருவதாகவும், தான் வெற்றி பெற்றால் இந்த பனியன் தொழிலுக்கும் பெட்ஷீட் உற்பத்திக்கும் தேவையான குரலை கொடுத்து திருப்பூர் தொழிலை காப்பாற்றுவேன் என்ற வாக்குறுதியையும் அவர் அளித்தபடியே தனது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இது அந்த பகுதியில கொஞ்சம் பரபரப்பாக காணப்பட்டது.
தகவல்களுக்கு நன்றி துரைராஜ்.